நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு பிரண்டையை வச்சு ஒரு குழம்பு பண்ணலாமுங்க. இந்த தீபாவளியும் போது நம்ம நிறைய எல்லாம் அதை இதைன்னு சாப்பிட்ருப்போம். வயிறு கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், அதே சமயம் உடம்பும் நல்லா இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பிரண்டையை வச்சு குழம்போ தொக்கோ எது வேணால் பண்ணலாம். பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம்னா வயிறு நல்லா சுத்தமாயிரும், உடம்பும் நல்லா இருக்கும். அது வஜ்ரம் மாதிரியே இருக்கும். அது சு அதனோட இது வந்து இந்த கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே அது பொருந்தக்கூடியதுங்களாங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடியதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நான் வந்து இன்னைக்கு ஒரு கட்டு, இப்போ தான் கட்டாக விற்கிறாங்க இல்லையா, அந்த கட்டை வாங்கிட்டு வந்து முதல்ல நல்லா கழுவிட்டு அந்த வேண்டாத இலைகள் அப்புறம் அந்த கொடி இதெல்லாம் பிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு முனையை கனெக்ட் பண்ணுறது மாதிரி ஒரு நடுவில் ஒரு சின்ன இது இருக்கும், அந்த நரம்பு பகுதி, அதையும் வெட்டி எடுத்துட்டு பொடி பொடி பொடியாக வெட்டிட்டேன். இது வந்து நம்ம கழுவுனதுக்கு அப்புறம் தான் வெட்டணும். நான் இது மொத்தத்தையும் குழம்பு வைக்க போகிறதுல பாதியை தொக்கு பண்ணி அது தனியாக நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், அது பார்த்தீங்கன்னா தெரியும், பிரண்டை தொக்கு அது தனியாக நம்ம நான் பண்ணிக்க போகிறேன். ஆனால் இன்னைக்கு குழம்பு தான் மெயினாக காட்ட போகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் நல்ல ஒரு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் பிரண்டைய நல்லா பொரியணும், பொரியிற அளவு இதில் வறுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும், இல்லைன்னா அந்த அரிப்பு வாயில இருக்கும். இதை நல்லா பொரியிற அளவுக்கு வதக்கிடுவோம் முதல்ல. இந்த நிறமெல்லாம் மாறி ஒரு ப்ரௌன் நிறத்துக்கு வந்துடும், பட் பரவாயில்ல. இப்போ இது நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு பாருங்க, நிறமும் மாறிடுச்சு. அந்த அளவுக்கு மாறணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆற வச்சு இதில் பாதியை மட்டும் அரைச்சி நம்ம குழம்புக்கு எடுத்துக்கலாம். அப்படி கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அழாக்கு எடுத்துக்கிட்டு ஒரு முக்கால் அழாக்கு அளவுக்கு நம்ம அந்த இதை எடுத்துக்கணும், பாதி எடுத்துக்கணும். பாதியை தான் நம்ம தொக்கு பண்ண போகிறோம். ஸோ இப்போ வறுபட்டதில் நீங்கள் பாதி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு சரியா இருக்கும். அவ்வளோதான். இந்த வறுக்கிறத மட்டும் நீங்கள் சரியா வறுக்கலன்னா நாக்குல அரிப்பு பயங்கரமா கிளம்பிடும். அதனால நல்லா பொரிஞ்சு நிறம் மாறுற மாதிரி வறுத்துக்குங்க, அப்பதான் சரியா இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு அரைக்க போறேன். கழுவிட்டு அதை போட்டு வச்சிருக்கேன். இது ஆறட்டும். இதுக்கு இடையில முதல்ல நம்ம தாளிச்சு விட்டுருவோம். இதுக்கும் நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் நல்லா இருக்குங்கிறதுனால, நல்லெண்ணெய் இல்லை இல்லை எங்க வீட்டில் ஒத்துக்காது, சில பேர் ஒத்துக்காதும்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பரவாயில்ல, நீங்க வந்து நார்மலா உள்ள எண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம என்ன உபயோகப்படுத்துறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதுல நம்ம தாளிக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்ல அந்த மலைப்பூண்டு கிடைச்சது, அதனால மலைப்பூண்டு எடுத்திருக்கேன். மலைப்பூண்டு இல்லைன்னா நல்லா ஒரு அரை கப்பு பூண்டு உரிச்சுக்கோங்க. ஒரு ஒரு கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நான் ரெடியாக வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த குழம்ப வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, கடுகு நல்லா பொரியுது பாருங்க, அது மாதிரி பொரியணும். கொஞ்சமா வெந்தயம். யூஸ்வலாக நம்ம காரக்குழம்புக்கு போடுற மாதிரி தான் கடுகு, உளுந்து, வெந்தயம். இதுல கொஞ்சமா சீரகம், அவ்வளோதான். இந்த பூண்டு, வெங்காயம் இது கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கிறதுக்குள்ளார நம்ம அந்த பிரண்டையை நல்லா பிரண்டையும் கருவேப்பிலையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு பாருங்க. அந்த இருந்த ரெண்டு கருவேப்பிலையும் அதிலே போட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்க விழுத ஊற்றிட்டு ரொம்ப நேரம் பரட்ட வேண்டாம், சும்மா ரெண்டு நிமிஷம் அப்படியே பரட்டிட்டு வழிச்சு ஊற்றணுங்கிறதுல, ஏன்னா லாஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றும் போது கூட வழிச்சு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெண்டே நிமிஷம் தான் பரட்டியிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க தக்காளி, அதை ஊற்றிடலாம். இதுல மிளகாத்தூளும் தனியாத்தூளும் உப்பும் போட்டுட்டு லாஸ்ட்ல இதுக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றிடலாம். அந்த ஊற்றும் போது இந்த தக்காளி அரைச்ச ஜாரு, இது அரைச்ச ஜாரு எல்லா தண்ணியும் கலந்து எடுத்துக்குவோம். இப்போ இதுல மிளகாத்தூளை போட்டுடுறேன். இந்த கா மிளகாத்தூள் காரம் மட்டும் உங்க உங்களோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு போட போறேன். எங்க வீட்டில் கொஞ்சம் காரம் பிடிக்கும், அதனால கொஞ்சம் போட்டு போறேன். இது வந்து ஒன்றரை ஒரு டீஸ்பூனா இது உங்க வீட்டு காரத்தை பொறுத்தது. நான் எப்பவுமே அதுதான் சொல்றது, ஏன்னா நம்ம சொல்றவங்களுக்காக காரத்தை மட்டும் ஜாஸ்தி போடுறதுங்கிறது இல்லை. இப்போ தனியாத்தூள் அது நல்லா நரக்க அளந்து ரெண்டு டீஸ்பூன், கல் உப்பு, அவ்வளோதான். இப்போ தீயை நிதானமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அப்படியே கொதிச்சு தண்ணி வத்திடக்கூடாது. நம்ம இன்னும் எந்த தண்ணியுமே ஊற்றலையே, அதனால இது ஓரளவு பச்சை வாசனை போட்டு கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் புளியை கரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டு, புளி வந்து ஒரு நல்ல ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அந்த புளி புளியும் கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இது கொதிக்கட்டும். நான் புளி ஊற வச்சிருக்கேன் பாருங்க. ஆனால் புளி நான் மொத்தமாக ஊற வச்சிருக்கேன். இது வந்து ஒரு சின்ன அளவு நம்ம எடுத்துக்க போறோம். எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, அதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க.
இப்போ இது கொதிச்சாச்சு, பச்சை வாசனையும் போயாச்சு. நான் இந்த ஜார்லேயே அந்த பிரண்டையை அரைச்சது இருந்தது இல்லையா, அந்த ஜார் தண்ணி, அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி தண்ணி எல்லாத்தையும் இதில் ஊற்றி வச்சிருக்கேன். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ஒரு துளி புளிப்பு தெரிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தொக்கு மாதிரியே இதுலேயும் கொஞ்சம் புளிப்பு தெரியணும். வெல்லம் இதெல்லாம் போட வேண்டாம், அது அவரவரோட விருப்பம். நான் யூஸ்வலாக வெல்லம்லாம் போட்டுற மாட்டோம் இதில், உங்களுக்கு பிரியப்பட்டால் போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அது கொதிக்க ஆரம்பிக்கும் போது தீயை கொஞ்சம் குறைச்சிட்டா நிதானமான தீயை கொதிச்சிச்சுன்னா போதும். இப்போ நல்லா அந்த நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்து குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த குழம்பு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த குழம்பை வந்து வெளியில் வைக்கிறதா இருந்தால் காலையில் நைட்டு காலையில் நைட்டு கொஞ்சம் கொஞ்சம் சூடு பண்ணி சூடு பண்ணி தான் வச்சுக்கணும். வெளியில் வைக்கிறதா இருந்தால். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் பத்து நாள் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு வேணுங்கிறத மட்டும் எடுத்து எடுத்து சூடு பண்ணிக்கலாம். நம்ம இந்த தீபாவளி போது இந்த கடலை மாவு பலகாரங்கள் நிறைய வரும், எல்லார் வீட்லேருந்து வரும், நம்ம வீட்லேயும் பண்ணுவோம். எல்லாம் சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு எண்ணெய் பலகாரங்கள் ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். குறிப்பாக நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் நான்லாம் பண்ணுறது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். மத்தியானம் லஞ்ச் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த குழம்பு வச்சு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு நாள் முன்னாடியே வச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மத்தியானம் ஒரு தொகையில் வச்சாலும் சரி, ஒரு பொரியல் பண்ணாலும் சரி, ஒரு அப்பளத்தை வச்சாலும் சரி, போதும் தாராளமாக. இப்போ எல்லாரும் யோசிக்கலாம், தீபாவளி அன்னைக்கு வந்து இப்படி ரொம்ப சிம்பிளாக சாப்பிடணுமா? பிரேக்ஃபாஸ்ட்டை நல்லா சாப்பிட்டுடலாங்க. அதே சமயம் இந்த குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு மத்தியான சமையலை கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிட்டு, ஏன்னா பெண்கள் வந்து பெரும்பாலும் நம்ம நாள் கிழமையில கிச்சனுக்குள்ளேயே தான் நம்ம குழம்பு ஓடும். அன்னைக்கு ஒரு நாள் நம்மளும் தான் ஃப்ரீயாக இருந்துட்டு போவோமே, காலையில பண்றதை பண்ணி கொடுத்துட்டு மத்தியானம் சாயந்தரம் நம்மளும் என்ஜாய் பண்ணலாம்ல. அதனால தான் சொன்னேன், இதை ட்ரை பண்ணி பாருங்க. வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எலும்புக்கெல்லாம் வலு கொடுக்கக்கூடியது. நல்ல ஒரு பிரண்டையை வச்சு ஒரு குழம்பு பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.